Satyapal Malik வைத்த குற்றச்சாட்டுக்கு பதில் என்பது சிபிஐ விசாரணை. புல்வாமா தாக்குதல் குறித்து அவர் வைத்த குற்றச்சாட்டை எதையாவது பிஜேபி அதிகாரப்பூர்வமா மறுத்திருக்கா? Modi எங்கேயாவது அதை பத்தி பேசியிருக்காரா?
தமிழ்நாட்டின் நம்பர் ஒன் பிராண்டின் மொபைல் அசசரிஸ் ஹாப்பி போலா.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
இன்னைக்கு சிபிஐ அனுப்பி அவர் மீதான வேற குற்றச்சாட்டுல விசாரணைக்கு உட்படுத்துறீங்க. ஆனா அவர் உங்க மேல சொன்ன குற்றச்சாட்டு என்ன? அது தொடர்பாக அவர்கிட்ட என்ன விசாரணை இந்த அமைப்புகள் மேற்கொண்டிருக்கு? தேசிய புலனாய்வு முகமை போய் என்ன போய் அதை விசாரிச்சிருக்கலாம்ல. என்ன நீங்க இப்படி சொல்லிட்டீங்க, என்ன விஷயம் நடந்துச்சு, எந்த அடிப்படையில சொன்னீங்க, விசாரிக்கலாம்ல. ஏன் அதுக்குள்ளே போக மாட்டீங்க?
இல்ல, அப்ப ஊழல் குற்றச்சாட்டுன்னு ஒண்ணு இருக்குல்ல, அப்ப அது அது தொடர்பான நடவடிக்கை எடுக்கணும்ல.
எப்படி நம்ம இந்த ஒரு அஜித் பவார் மேல நடவடிக்கை எடுத்தாங்களா அது மாதிரியா? இந்த அஸ்ஸாம் முதலமைச்சர் மேல நடவடிக்கை எடுத்தாங்களா அது மாதிரியா? ஆயிரம் கோடி ரூபா சொத்தை அமலாக்கத்துறை தான் முடக்கி வச்சிருக்குது அஜித் பவாருக்கு. ஒண்ணு அமலாக்கத்துறை செஞ்சது தப்புன்னு சொல்லுங்க, இல்லது அஜித் பவார் செஞ்சது தப்புன்னு சொல்லுங்க. ரெண்டுல ஏதாவது ஒண்ணு தானே இருக்க முடியும். இவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட்ல அஜித் பவாரும் வர்றாரு தானே.
இல்ல
நான் அஜித் பவார்னு சொல்றது ஒரு உதாரணம். நீ எத்தனை எத்தனை கேஸுங்க பிஜேபியில சேர்ந்தா
இல்ல அதான் nirmala sitharaman கூட சொல்றாங்க, காங்கிரஸ் ஆட்சி காலத்துல சுதந்திரம் இல்லாம இருந்தாங்க, அமலாக்கத்துறையா இருக்கலாம், சிபிஐ இருக்கலாம், இப்ப சுதந்திரமா செயல்படுறாங்க.
என்ன பிரச்சனை உங்களுக்கு? நீங்க தான் வந்து ராமர் கோயிலை வச்சு நானூறு சீட் அடிக்க போறீங்கள, நீங்க தான் வந்து பலம் வாய்ந்த அமைப்பாச்சே, கட்சியாச்சே, உங்களுக்கு தான் எல்லாரும் ஓட்டு போட போறாங்கல்ல. அப்புறம் எதுக்கு இந்த பரிதாபத்துக்குரிய கூட்டணியை போய் உடைக்கிறீங்க? அங்கிருந்து நாலு கட்சியை வந்து இழுக்கிறீங்க. அப்போ அவருக்கு உண்மையிலேயே பயம் வந்து விட்டது, மீண்டும் ஆட்சிக்கு வரமாட்டோம் தெரிஞ்சது.
ஜம்மு அண்ட் காஷ்மீர் மாநிலத்துல ரெண்டாயிரத்தி பதினெட்டு முதல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரை கவர்னராக இருந்தவர் சத்யபால் மாலிக். அவர் இருந்தபோது மின்திட்ட ஒப்பந்தத்துக்காக முந்நூறு கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்குது அப்படின்ற குற்றச்சாட்டு எழுந்திருந்த நிலையில சிபிஐ இன்னைக்கு அவர் வந்து அவர் சம்பந்தப்பட்ட இடங்கள்ல ரைடு நடத்தியிருக்கிறாங்க. இது எப்படி பாக்குறீங்க?
பாஜக தங்கள் மீது எதிர்கருத்து சொல்லக்கூடியவர்களை, Modi அரசின் மீதான விமர்சனங்களை வைப்பவர்களை நேரடியாக எதிர்கொள்ளாது இப்படி சிபிஐ அனுப்பி, வருமான வரித்துறை அனுப்பி, அமலாக்கத்துறை அனுப்பி, என்ஐஏவை அனுப்பி இப்படித்தான் வந்து அவர்களை நடத்தும் என்பதற்கு இதுவும் ஒரு சான்று. ஏன்னா அவர் வைத்த குற்றச்சாட்டு என்பது சாதாரணமானது கிடையாது. எந்த தேசபக்தியை முன்னிறுத்தி தேசபக்தர்கள் நாங்கள் தான் என்று பிஜேபி வந்து தங்களுக்கு வந்து மகுடம் சுட்டிக் கொள்கிறார்களோ அந்த தேசபக்தியே கொஸ்டின் மார்க் ஆகுது சத்யபால் மாலிக் வைத்த குற்றச்சாட்டுல.
இல்ல, அவர் வச்ச குற்றச்சாட்டுன்னா அந்த புல்வாமா தாக்குதல் குறித்து சொல்றீங்களா?
ஆமா, புல்வாமா தாக்குதல் குறித்து அவர் வைத்த குற்றச்சாட்டை எதையாவது பிஜேபி அதிகாரப்பூர்வமா மறுத்திருக்கா? Modi எங்கேயாவது அதை பத்தி பேசியிருக்காரா? சத்யபால் மாலிக்கு பதில் சொல்லியிருக்காரா? அப்போ பதில் கிடையாது. அவரு சான்றுகளோட சொல்றாரு, டைமிங்கோட சொல்றாரு. இன்ன நாள்ல இன்ன நேரத்துல நான் பேசினேன், பேசும்போது அவர் இப்படி பதில் சொன்னார் அப்படின்னு ஒரு அரசியலமைப்பு சட்டத்தின்படி பொறுப்பிலிருந்த ஒருவர், அந்த சட்டப்படி பொறுப்பேற்றுக் கொண்ட ஒருவர் அந்த பொறுப்பில் இருந்தபோது நடந்ததை சொல்றாரு. அவர் வந்து திமுக காரர் கிடையாது, அவர் விடுதலை சிறுத்தை கிடையாது, அவர் வந்து காங்கிரஸ் கிடையாது, அவர் பிஜேபியினுடைய தலைவர்கள்ல ஒருவர்.
இல்ல, புல்வாமா அட்டாக் வந்து பல பேர் உயிர் உயிரிழந்தாங்க. அது திட்டமிட்டு நடத்தியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
அவர் அதுதானே சொல்றாரு.
இல்ல, அவர் சொல்றது வந்து நான் எச்சரிச்சேன், ஆனாலும் அவங்க வந்து அதை சரியா கண்காணிக்கல.
நீங்க ராணுவ வீரர்களை காப்பாற்றுவதை விட, ராணுவ வீரர்களை பாதுகாப்பதை விட உங்களுக்கு வேற என்ன வேலை? அப்ப அவர்களை வந்து பாதுகாப்பதற்கு நான் இப்படி இப்படிலாம் கேட்டுக்கொண்டேன், ஆனா எனக்கு ஒன்றிய அரசுல இருந்து எந்த ஒத்துழைப்பும் இல்லை, நடந்தா நடக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய நடவடிக்கை அமைந்திருந்ததுங்கிற குற்றச்சாட்டு சாதாரணமான குற்றச்சாட்டு இல்லையே, அது ரொம்ப பாரதூரமான குற்றச்சாட்டுல. நீங்க அதற்கு அவரை விசாரணைக்கு கூட நீங்க உட்படுத்தலையே சரியா? அது தொடர்பாக அவரை விசாரணைக்கு உட்படுத்துனீங்களா? நீங்க இன்னைக்கு விசாரணைக்கு எதுக்கு உட்படுத்துறீங்க? இன்னைக்கு சிபிஐ அனுப்பி அவர் மீதான வேற குற்றச்சாட்டுல விசாரணைக்கு உட்படுத்துறீங்க. ஆனா அவர் உங்க மேல சொன்ன குற்றச்சாட்டு என்ன? அது தொடர்பாக அவர்கிட்ட என்ன விசாரணை இந்த அமைப்புகள் மேற்கொண்டிருக்கு? தேசிய புலனாய்வு முகமை போய் என்ன போய் அதை விசாரிச்சிருக்கலாம்ல. என்ன நீங்க இப்படி சொல்லிட்டீங்க, என்ன விஷயம் நடந்துச்சு, எந்த அடிப்படையில சொன்னீங்க, விசாரிக்கலாம்ல. ஏன் அதுக்குள்ளே போக மாட்டீங்க? அதற்கு ஒரு கனத்த மௌனம் பிஜேபி தரப்புல இருந்து இந்த நொடி வரை நிலவுது. அதுக்கு என்ன பின்னணி, அதைத்தான் இப்ப கேட்கிறோம் நாம. அப்போ அவர் வைத்த குற்றச்சாட்டு ஒண்ணு, அதற்கு மறுப்பாக இவங்க வந்து சிபிஐ அனுப்பி விடுறாங்க. சிபிஐல நீங்க அனுப்பக்கூடாது, நீங்க என்ஐஏல அனுப்பியிருக்கணும். ஏன்னா அவர் தேசிய பாதுகாப்பு தொடர்பான விஷயத்துல எழுப்பியிருக்காரு, புல்வாமா தாக்குதல் தொடர்பாக வந்து நீங்க பதில் சொல்லணும்.
இல்ல, அப்ப ஊழல் குற்றச்சாட்டுன்னு ஒண்ணு இருக்குல்ல, அப்ப அது அது தொடர்பான நடவடிக்கை எடுக்கணும்ல.
எப்படி நம்ம இந்த ஒரு அஜித் பவார் மேல நடவடிக்கை எடுத்தாங்களா அது மாதிரியா? இந்த அஸ்ஸாம் முதலமைச்சர் மேல நடவடிக்கை எடுத்தாங்களா அது மாதிரியா? இந்த ஃபார்ட்டி பர்சன்டேஜ் சிஎம்னு கர்நாடகாவில் ஒருத்தருக்கு மேல போஸ்டர் போட்டு ஒட்டினாங்களே அவர் மேல நடவடிக்கை எடுத்தாங்களா அது மாதிரியா? இந்த இப்போ நம்ம அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் எடப்பாடி, ஓபிஎஸ் இவங்க மேலெல்லாம் வந்த குற்றச்சாட்டு அது தொடர்பான ரெய்டெல்லாம் நடத்துனாங்க, அதிலெல்லாம் நடவடிக்கை எடுத்துட்டாங்களா அது மாதிரியா? அப்புறம் சசிகலா, டிடிவி இவங்க தொடர்பான இடங்கள்ல நூறு இடங்கள்ல ரெய்டு நடத்துனாங்க, ஆயிரம் கோடி ரூபாய் முடக்குனாங்க, அதெல்லாம் என்னாச்சு? அந்த நடவடிக்கை சொல்றீங்களா? என்ன நடவடிக்கை? இவங்க வந்து எதுக்கு ரெய்டு அனுப்புவாங்க, இவங்க எதுக்கு சிபிஐ அனுப்புவாங்க, இவங்க எதுக்கு வருமான வரித்துறை அனுப்புவாங்க, இவங்க எதுக்கு அமலாக்கத்துறை அனுப்புவாங்கன்னு தெரியாதா? ஆயிரம் கோடி ரூபா சொத்தை அமலாக்கத்துறை தான் முடக்கி வச்சிருக்குது அஜித் பவாருக்கு. ஒண்ணு அமலாக்கத்துறை செஞ்சது தப்புன்னு சொல்லுங்க, இல்லது அஜித் பவார் செஞ்சது தப்புன்னு சொல்லுங்க. ரெண்டுல ஏதாவது ஒண்ணு தானே இருக்க முடியும். அமலாக்கத்துறையும் உங்க பக்கத்துல இருக்குது, அஜித் பவார் உங்க பக்கத்துல இருக்காங்க. இது என்ன இது கேலி கூத்தா இருக்கு? ஏதோ ஒண்ணுக்கு வாங்க, ஒரு முடிவுக்கு வாங்க. ஆனா ஒரு ரைட் ஹேண்ட்ல அமலாக்கத்துறை இருக்கு, லெப்ட் ஹேண்ட்ல அஜித் பவார் உட்கார்ந்துருக்காரு.
இல்ல, அந்த நடவடிக்கையை நாங்க நிறுத்தல.
நிறுத்தலையா? நிறுத்திட்டாங்க.
நீங்க நிறுத்தலைன்னா அஜித் பவார் எப்படி துணை முதலமைச்சரா இருக்க முடியும்?
அந்த குற்றச்சாட்டு அந்த நடவடிக்கை இருக்கும்.
எங்க இருக்கு? senthil balajiக்கு ஜாமீன் கிடைக்குதா? ஒரு வருஷம் ஆக போகுது, மாத கணக்குல சிறையில் இருக்காரு, பிணை கூட கிடைக்க மாட்டேங்குது அவருக்கு. ஆனா அஜித் பவார் துணை முதலமைச்சரா இருக்காரு. ஆயிரம் கோடி சொத்தை வந்து senthil balajiக்கு முடக்குனீங்களா, அஜித் பவாருக்கு முடக்குனீங்களா?
இல்ல, அது நிரூபிக்கப்பட்டதா?
யாருக்கு?
குற்றம் நிரூபிக்கப்பட்டதா?
நிரூபிக்காமலே ஏங்க சொத்தை முடக்கி வச்சிருக்கீங்க? அப்புறம் ரிலீஸ் பண்ணி அவரை பாவம் அவரை வந்து நீங்க இன்னும் என்கரேஜ் பண்ணுங்க. குற்றச்சாட்டின் அடிப்படையில அமலாக்கத்துறை தானே முடக்குச்சு, வேற யாரும் முடக்கல. இப்ப Modi என்ன சொன்னாரு பெருமையா? காங்கிரஸ் ஆட்சி காலத்துல இவ்வளவுதான் முடக்குனாங்க, இவ்வளவுதான் பறிமுதல் செய்யப்பட்டது ஊழல் சொத்துக்கள்லாம் அமலாக்கத்துறையால, எங்க ஆட்சி காலத்துல பாருங்க இத்தனை ஆயிரம் கோடி பண்ணிருக்கோம், எத்தனை மடங்கு பாருங்கன்னு சொன்னாரு. அந்த அத்தனை மடங்குல அந்த ஆயிரம் கோடி உண்டு தானே? இவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட்ல அஜித் பவாரும் வர்றாரு தானே?
இல்ல
நான் அஜித் பவாருன்னு சொல்றது ஒரு உதாரணம். நீ எத்தனை எத்தனை கேசுங்க பிஜேபியில சேர்ந்தா.
இல்ல அதான் nirmala sitharaman கூட சொல்றாங்க, காங்கிரஸ் ஆட்சி காலத்துல சுதந்திரம் இல்லாம இருந்தாங்க, அமலாக்கத்துறையா இருக்கலாம், சிபிஐ இருக்கலாம், இப்ப சுதந்திரமா செயல்படுறாங்க.
காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் கூட்டணி கட்சியின் மீதே புகார் வந்தாலும், சொந்த கட்சியின்காரர்கள் மேலே புகார் வந்தாலும் விசாரணை நடத்தக்கூடிய அளவுக்கு சிபிஐக்கு சுதந்திரம் இருந்தது, அமலாக்கத்துறைக்கு சுதந்திரம் இருந்தது, வருமான வரித்துறைக்கு சுதந்திரம் இருந்தது. அதனால தான் அறிவாலயத்துல பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கும் போதே மேல் மாடியில சோதனை நடந்துகிட்டு இருந்தது. நடந்துச்சா இல்லையா? ஆராசா கூட்டணி கட்சியினுடைய ஒரு முக்கியமான தலைவர், அவரு அமைச்சரவையில் அமைச்சராக இருக்காரு. பதவியை இழந்து விட்டு விசாரணைக்கு தன்னை உட்படுத்தி கொண்டாரு. விசாரணை நடைபெற்றது, சிறைக்கு போனார், கைது செய்யப்பட்டார். கனிமொழி கலைஞருடைய மகள் குற்றச்சாட்டின் அடிப்படையில கைது செய்யப்பட்டார்கள், சிறைக்கு போனாங்க. சிறையில போய் இருந்துட்டு வழக்காடி நாங்க அதுல குற்றமற்றவர்கள்னு நிரூபிச்சு தான் வெளியே வந்தாங்களே தவிர காங்கிரஸ் ஆட்சி காலத்தினுடைய கருணையை பயன்படுத்தி அவங்க வெளியே வரல. காங்கிரஸ் கட்சி வந்து காங்கிரஸ் ஆட்சி வந்து இவங்கெல்லாம் நம்ம கூட்டணி கட்சி அப்படின்னு சொல்லி கண்டும் காணாம இருந்துடல, விசாரணை நடத்தாம இருந்துடல. இவங்க இன்னைக்கு யார் மேலே விசாரணை நடக்குதான்னு கேட்கிறேன். பிஜேபி காரங்க மேல குற்றச்சாட்டு வருதுல்ல, புகார் வருதுல்ல, நம்ம
இல்ல இப்ப அமலாக்கத்துறையை வச்சு மிரட்டுறாங்க அப்படின்னா என்ன காரணம்?
என்ன காரணம்? என்ன காரணம் நீங்களே சொல்லுங்க. என்ன பிஜேபி வந்து நேரடியாக அரசியல் எதிரிகளை சந்திப்பதற்கு துணிவில்லாத கட்சி. அந்த துணிவு Modi கிட்ட கிடையாது. பத்திரிகையாளர்களை சந்திக்கிறதுக்கே துணிவில்லாதவர் எதிர்கட்சிகளை எப்படி சந்திப்பாரு? ஒரு பக்கம் காங்கிரஸை பார்த்தா பரிதாபமா இருக்குங்கிறாரு, இந்தியா கூட்டணியை பார்த்தா வந்து பரிதாபமா இருக்கு அப்படிங்கிறாரு, நான் பரிதாபப்படுகிறேன் இவங்க நிலைமை இப்படி ஆயிருச்சேங்கிறாரு. இன்னொரு பக்கம் அந்த பரிதாபத்துக்குரிய கூட்டணியிலிருந்து அந்த கூட்டணியை உடைச்சு அங்க பரிதாபத்துக்குரிய நபர்களை இவர் கட்சியில சேர்த்துக்கிறாரு, இவர் கூட்டணியில சேர்த்துக்கிறாரு. உயரிய விருதான பாரத் ரத்னாவை நாச்சியப்பா பாத்திரக்கடை விருது மாதிரி கொண்டு வந்து விட்டு இன்னைக்கு வந்து உனக்கு விருது, இவனுக்கு விருது, அவருக்கு விருதுன்னு இறக்கி விட்டு இனி யாருக்கும் எந்த பெருமக்களுக்கும் அந்த விருதை கேட்க முடியாத இடத்துக்கு நம்மளை தள்ளிட்டார். அந்த அளவுக்கு அவர் வந்து அவ்வளோ இறங்குறாங்க. ஏன், என்ன பிரச்சனை உங்களுக்கு? நீங்க தான் வந்து ராமர் கோயிலை வச்சு நானூறு சீட் அடிக்க போறீங்கள, நீங்க தான் வந்து பலம் வாய்ந்த அமைப்பாச்சே, கட்சியாச்சே, உங்களுக்கு தான் எல்லாரும் ஓட்டு போட போறாங்கல்ல, அப்புறம் எதுக்கு இந்த பரிதாபத்துக்குரிய கூட்டணியை போய் உடைக்கிறீங்க, அங்கிருந்து நாலு கட்சியை வந்து இழுக்கிறீங்க? அப்போ அவருக்கு உண்மையிலேயே பயம் வந்து விட்டது, மீண்டும் ஆட்சிக்கு வரமாட்டோம்னு தெரிஞ்சு அவருக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு. நமக்கு தெரியுதோ இல்லையோ அவருக்கு தெரிஞ்சிருச்சு, பிஜேபிக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு வரமாட்டோம் அப்படின்னு. அதனால எதிர்கட்சிகளை இப்படி துன்புறுத்துவது, தங்கள் மீது குற்றச்சாட்டு சொன்னவர்களை நேர்மையாக அந்த குற்றச்சாட்டுக்கு பதில் சொல்வதற்கு பதில் இல்லாத காரணத்தால அமைப்புகளை, அதாவது ஒன்றிய அரசினுடைய அமைப்புகளை ஏவி விட்டு அவர்களை பழி வாங்குவது, அவர்களை துன்புறுத்துவதை வாடிக்கையாக வைத்திருக்கிற பாஜக இன்னைக்கு சத்யபால் மாலிக் வந்திருக்கு. அவரு நாலஞ்சு வருஷமா அந்த குற்றச்சாட்டை வச்சுக்கிட்டு இருக்காரு. அது ஊடகங்கள்ல விவாதிக்கப்படுது, தொடர்ந்து பேசு பொருளா இருக்கு. ஆனா அதற்கு பதில் மட்டும் இது வரைக்கும் கிடைக்கல. அதுக்கு பதில் கிடைக்கும்னு எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கும் போது போய் சிபிஐ போய் அவர் வீட்டு வாசல்ல போய் கதவை தட்டுது. அப்போ சத்யபால் மை மாலிக் வைத்த குற்றச்சாட்டுக்கு பதில் என்பது சிபிஐ விசாரணை. இதுதான் மோடி அரசினுடைய அந்த விமர்சனங்களை எதிர்கொள்கிற லட்சணம், கேள்விகளை எதிர்கொள்கிற லட்சணம். அப்போ இந்த கேள்விக்கு யாருமே விடையே சொல்லலை பாருங்க, கேள்வி கேள்வியா தான் நிக்குது. சத்யபால் மாலிக் ஏதோ சும்மா வந்து ஃபேஸ்புக்ல புரளி பேசுற ஒரு ஆள் கிடையாது, எங்கேயோ டீ கடையில உட்காந்துக்கிட்டு புறம் பேசுற ஆள் இல்லை. அவர் ஒரு ஒரு கான்ஸ்டிடியூஷன் அத்தாரிட்டியா ஒரு பொறுப்பில் இருந்தவர், உறுதிமொழி எடுத்துக்கொண்டு பொறுப்பில் இருந்தவர். அவர் அந்த பொறுப்பில் இருந்தபோது இப்படி நடந்துச்சுன்னு சொல்றாரு. அது எவ்வளவு வேலிட் பாயிண்ட்ஸ் அது. அதுக்கு நீங்க விசாரிக்க வேண்டாமா அவரை? நீங்க விசாரிச்சு அது பொய்ன்னு நிரூபிங்கிறேன். அது உண்மையாக கூட இருக்க வேண்டாம், அது பொய்யா கூட இருக்கட்டும். அவர் சொன்னது பொய், அவர் மோடியை பிடிக்காதனால தனிப்பட்ட முறையில வெறுப்புல இப்படி எல்லாம் சொல்றாரு, இல்லாத பொல்லாத சொல்றாரு.
அந்த நேரத்துல பாஜக தலைவர்கள் அதெல்லாம் பேசினாங்களே.
எந்த தலைவர் சொன்னாங்க? இது ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டுங்க. அது ஒரு ஒரு கவர்னரா இருந்தவர் அந்த மாதிரி நான் கவர்னரா இருந்த போது இப்படி நான் வழி நடத்தப்பட்டேன், இப்படி நான் பேசினதுக்கு இப்படி சொன்னாங்கன்னு சொல்லி நாட்டு பாதுகாப்பு தொடர்பான ராணுவ வீரர்களுடைய உயிர் தொடர்பான விஷயத்துல பாரதூரமான குற்றச்சாட்டு, சாதாரண விஷயம் கிடையாது. அது எளிதில் கடந்து போகிற ஒன்று கிடையாது, ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அது. அது குறித்து சொல்றாரு. நாடாளுமன்றத்தில் அதை பத்தி விவாதிச்சாங்களா? நாடாளுமன்றத்தில் எதுக்காவது அதுக்கு வந்து பாதுகாப்புத்துறை அமைச்சர் பதில் சொன்னாரா? மோடி பதில் சொன்னாரா? உள்துறை அமைச்சர் அதை பத்தி ஏதாவது விளக்கம் கொடுத்திருக்காரா? அது பொய் அப்படின்னாவது சொல்லியிருக்காங்களா? எங்கேயும் அபிஷியலா அது அது ரெக்கார்ட் ஆகவே இல்லை. அது அப்படியே அப்படி நிக்குது. அது அப்படியே அதுக்கு பதில் சொல்லப்படாமல் அது நிக்குது. அது குறித்த விசாரணையும் கிடையாது, அது குறித்த விளக்கமும் கிடையாது. ஏன் இவ்வளோ அதுல வந்து தயங்குறீங்கன்னு கேட்கிறேன். ஏன் இவ்வளோ அச்சப்படுறீங்க அந்த குற்றச்சாட்டுக்கு? அது பொய்ன்னு கூட உங்களால் ஏன் மறுக்க முடியல? ஏன்னா அவர் அடுத்தது ஏதாவது உண்மையை தூக்கி போட்டு இன்னும் அது வலுவாயிடுமோன்னு அச்சப்படுறாங்களா?
அவர் அந்த விஷயத்துல போய் சீண்டி நம்ம வந்து அசிங்கப்பட்டுறக்கூடாதுன்னு அச்சப்படுறாங்களா? அதனால அவருடைய மன உறுதியை குலைக்கிற வகையில வேற வகையில அவரை போய் வந்து காலி பண்ற வேலையை பண்றாங்க. ஏன்னா அதுல போய் நீங்க சீண்டினீங்கன்னா அவர் அதுக்கு அடுத்தது பதில் கொடுப்பாரு. இப்ப வேற வகையில அவருடைய மன உறுதியை குலைக்கிற வகையில நீங்க வந்து ஊழல் குற்றச்சாட்டுக்கு உள்ளாக்கி அவரை ஏற்கனவே உங்கள்கிட்ட நார்த் இந்தியன் மீடியாக்கள் நல்ல வலுவா நீங்க சொல்றதுக்கெல்லாம் ஆமாசாமி போடுறதுக்கு ரெடியா இருக்காங்க. இனி சத்யபால் மாலிக்கை எப்படி சித்தரிப்பாங்க அப்படிங்கிறது தெரியும். அப்போ அவரை வந்து அதுல பேச விடாம ஆக்குறதுக்கு இதுல ரூட் எடுத்திருக்காங்க. நீங்க அதிலே போய் அவர்கிட்ட வந்து நீங்க கேள்வி கேட்டிருந்தீங்கன்னா அவர்கிட்ட இருந்து பதில் வந்திருக்கும். ஏன் அந்த குற்றச்சாட்டை சொன்னேன், எந்த அடிப்படையில் சொன்னேன்னு அவர் அதுல வந்து சண்டையை நடத்தியிருப்பாரு. இப்போ சண்டையை நடத்த விடாமல் முடக்குகிற வேலையை செய்கிறார்கள். இதுல இருந்தே அதுல வந்து இன்னும் சந்தேகம் வலுக்குது பாருங்க.
அவர் வாயை அடைக்கிறதுக்கான வேலையா?
வாயடைக்கிற வேலை, அவரை முடக்கிற வேலை. அப்ப அதை இனி பேசாத அப்படிங்கிறதுக்கான விஷயம். அப்ப அதை பேசாம ஆக்குறதுக்கு பின்னணி என்னன்னு கேக்குறேன். அந்த அதை பேசு பொருளாகவே இனி இருக்கக்கூடாது அப்படின்னு இவ்வளவு இவ்வளவு துரிதமா நீங்க வேலை செய்யறீங்க போனா அது உண்மையா அப்படிங்கிற கேள்வி எழுதுல. அதனால பிஜேபியினுடைய நடவடிக்கையே பிஜேபி மீதான சந்தேகத்தை அதிகப்படுத்துது.
தமிழ்நாட்டின் நம்பர் ஒன் பிராண்டின் மொபைல் அசசரிஸ் ஹாப்பி போலா.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.